Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து போன எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 108 திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான முதல் திவ்ய தேசமான ஸ்ரீ ரங்கநாத சுவாமி தரிசனம் பண்ணோம். இப்போ நம்ம வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் நரசிம்மர் கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க நரசிம்மரை வழிபடலாம்.
காட்டழகிய சிங்கர் லக்ஷ்மி நரசிம்ம திருக்கோவில், ஸ்ரீரங்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை சூப்பராக நம்ம தரிசனம் பண்ணோம். நான், பரத், அப்புறம் மணி அண்ணா, நாங்கள் 3 பேருமே சேர்ந்து இந்த கோவிலை சூப்பரான தரிசனம் முடிஞ்சுது. எந்த ஒரு கூட்டமும் இல்லாமல் நிறுத்தி நிதானமாக நம்ம நரசிம்மரை சேவித்தோம். அற்புதமான ஒரு சேவை. ஸோ அற்புதமாக சேவிச்சு முடித்தோம். இப்போ இந்த கோவிலுடைய தல வரலாறு, இந்த கோவிலுடைய நடைத்திறப்பு அப்படின்றத ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க.
முன்னொரு காலத்தில் இந்த இடமானது காடாகவே இருந்தது. இக்காட்டில் அருகில் உள்ள கிராமங்களில் வசித்து வரும் மக்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருந்தது யானைகள். இந்த யானைகள் அனைத்தும் இந்த காட்டு வழியாக வந்து இங்கிருக்கும் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருந்தது. பல துன்பங்களுக்கு நேர்ந்தார்கள் மக்கள். அதன் பொருட்டு மக்கள் ஒரு முடிவு செய்கிறார்கள், இங்கு லட்சுமி நரசிம்மரை பிரதிஷ்டை செய்தால் அனைத்து யானைகளும் நம் வசிக்கும் இடத்துக்கு வராது என்று எண்ணி நம்பிக்கையுடன் இங்கு லட்சுமி நரசிம்மரை பிரதிஷ்டை செய்கிறார்கள். இங்க லட்சுமி நரசிம்மரை பிரதிஷ்டை செய்த அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல அனைத்து யானைகளும் இந்த லட்சுமி நரசிம்மரை தாண்டி அந்த வசிக்கும் இடத்துக்கு செல்லல. அப்பேற்பட்ட ஆச்சரியம். அதான் நம்பிக்கை. மக்களுக்கு நரசிம்மர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை, பக்தி, இது ரெண்டும் பயந்து அந்த லட்சுமி நரசிம்மரை இங்க பிரதிஷ்டை செய்தாங்க. அதன் பொருட்டு யானைகள், எந்த யானைகளும் அவர்களை போய் தொந்தரவு பண்ணல. அதுக்கப்புறம் அந்த மன்னர்கள் இந்த கோவிலை மேற்கொண்டு சிறப்பாக இந்த கோவிலை வந்து பண்ணியிருக்காங்க. சுமார் இது வந்து ஒரு 2000 வருடம் பழமை வாய்ந்த கோவிலாக கருதப்படுது. ஒரு அற்புதமான இந்த லட்சுமி நரசிம்மர் 8 அடி உயரத்துல சும்மா கம்பீரத்தோட அவரை நீங்க பார்க்கணும். பார்க்கும் போதே நம்ம உடம்பெல்லாம் சிரித்து போயிடும், அந்த அளவுக்கு இருப்பார் நரசிம்மர். மடியில லட்சுமி தேவியை அமர வைத்து நமக்கு அருள் பாவிக்கிறார் இங்க இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர். இங்க இருக்க லட்சுமி நரசிம்மருக்கு நம்ம வேண்டுதல் வைத்தோம்னா அந்த வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறும், அது நியாயமான வேண்டுதலாக இருந்தால்.
இங்க வந்து எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. இங்க முக்கியமா வந்து சுவாதி நட்சத்திரத்துல வந்து இங்க ரொம்பவே சிறப்பா இருக்கும். இங்க சுவாதி நட்சத்திரம் நடக்கக்கூடிய திருமஞ்சனம், அதாவது அபிஷேகம் அன்னைக்கு நம்ம கலந்துக்கிட்டோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஐதீகம். இந்த கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கச்ச காலையில 6 மணிக்கு நடை திறந்து மதியம் 12 மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். மீண்டும் மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8:30 அளவில் வந்து பாத்தீங்கன்னா நடை சாத்தப்படுது. ஓகேங்களா? இது வந்து ஸ்ரீரங்கத்திலிருந்து சரியா 1 கிலோமீட்டர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
ஸோ இந்த கோயிலுடைய ஹிஸ்ட்ரி, அந்த கோயிலுடைய உங்களுக்கு மிக சிறப்பான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற எல்லாமே உங்களுடைய வீடியோ சொல்லும். சரிங்களா? அடுத்த vlogல பார்க்கலாம். See you. Bye.